அனைவருக்கும் வணக்கம். இங்கே போவார் அங்கே போவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எனக்கு என் தாய் வீடு தான் முக்கியம், அம்மாவுடைய தொண்டர்கள் ஒருங்கிணைய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு அண்ணன் இபிஎஸ் அவர்களிடம் தம்பி டிடிவி தினகரன் பேசி எங்களை அதிமுக இணைக்கிறதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துங்க, நீங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டீங்க, நானும் இணைய ஆசைப்படுறேன் அப்படின்னு தன் விருப்பத்தை மனம் திறந்து சொல்லியிருக்கிறார் ஓபிஎஸ். இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் இந்த ஒன்றரை ஆண்டு காலமாக தவெக ஆரம்பிக்கப்பட்ட பிறகு எந்த விமர்சனத்தையும் வைக்காத அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முத முறையா விஜயை போட்டு ரெண்டா பொளந்திருக்காரு. அது குறித்தும் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஒற்றை தலைமை வேண்டாம், இரட்டை தலைமை வேணும் அப்படின்னு கட்சிக்குள்ள கழகத்தை உருவாக்கி எப்படி முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இருந்தோமோ அப்படி நீங்க பொதுச் செயலாளர்னா நான் தலைவர், நீங்க பொதுச் செயலாளர்னா நான் துணை பொதுச் செயலாளர், இப்படி இரட்டை தலைமை வேணும். ரெண்டு ஜோடி புறா தான், புறாவில் கூட ரெண்டு ஜோடி புறா தான் இருக்கு. ஒரு யாரும் வந்து ஒரு புறா தான் வாங்குறது கிடையாது, ஜோடி புறா தான் வாங்குறாங்க. அது மாதிரி நம்ம ஜோடியா கட்சி நடத்துவோம். அம்மா எம்ஜிஆர் எப்படி இருந்தாங்களோ அது போல எடப்பாடி ஓபிஎஸ், நீங்க இபிஎஸ்னா நான் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக ஒரு கழகத்தை முயற்சி பண்ணாரு. இல்ல இல்ல ஒற்றை தலைமை தான் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒரு அணியும், இல்ல இல்ல இரட்டை தலைமை வேணும், அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களை ஒருங்கிணைத்து அதிமுகங்கிற கட்சியை அம்மாவுடைய தொண்டர்களுக்கு அர்ப்பணிக்கணும்னு சொல்லி அம்மா தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஆத்தோ ஓ மு கு அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் தலைவராக இருந்து நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையில ராமேஸ்வரத்துல ராமநாதபுரத்துல போட்டி போட்டாரு. பலாப்பழம் சின்னம். தேர்தல் முடிஞ்சோன்னா பலாப்பழம் ரெண்டா பொழந்துருச்சு. கடைசியில் பார்த்தா ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் இந்த அம்மா தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை வச்சு எப்படியாவது அந்த பழைய அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் ஒருங்கிணைச்சிடலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்தார். அந்த நம்பிக்கையில மண்ணு விழுற மாதிரி அவர் கூடவே இருந்த மனோஜ் பாண்டியன் திமுகக்கு போயிட்டாப்ல, அவர் கூடவே இருந்த மரியாதைக்குரிய வைத்திலிங்கம் திமுகக்கு போயிட்டாப்ல, அதே போல அவர் கூடவே ஆதரவாளராக இருந்த கூப்பா கிருஷ்ணன் தாவேக்காக்கு போயிட்டாப்ல. இப்படி தாவேக்காக்கு திமுகக்குன்னு தாவி தாவி போறாங்க. திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. இப்போ ஒரு நாலு பேர் இருக்காங்க. எங்களை பார்த்தா பாவமா இல்லையா? இந்த கத்தி படத்தை கேட்பாங்க, தம்பி நாங்கள் வேணா நாலு பேர் சேர்ந்து இந்த விவசாய பிரச்சனைக்காக இந்த ஆத்துக்குள்ள போய் தற்கொலை பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு கேட்பாங்கல்ல, அது மாதிரி வயசானவங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க. வேற வழியே இல்லை, கூட வந்தவங்க எல்லாரும் போயிட்டாங்க அப்படின்னு இப்பதான் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வழி தெரியல. இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருந்தது யாரு? ஓபிஎஸ் வந்து அண்ணா நீங்க நீங்களே ஒரு தலைவர்ண்ணே, நீங்களே ஒரு தலைமை, நீங்க போய் எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏத்திட்டு இருக்கீங்க, நீங்க தாங்க முதல்ல முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்தில் முதலமைச்சர். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா நீங்க தான் முதலமைச்சர், அம்மாவுக்கு ஒரு வழக்கு பிரச்சனையா நீங்க தான் முதலமைச்சர், அம்மா சிறைக்கு போறாங்களா நீங்க தான் முதலமைச்சர், அம்மாவோட செல்ல பிள்ளை நீங்க, அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். அவரு இடையில வந்தவர், அம்மா இல்லாத போது வந்தவர். அவர் நீங்க அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, அவர் அம்மாவுக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதனால நீங்க தானே முதன்மையானவர். நீங்க உங்களுக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்கு இருக்கு தென் மாவட்டத்துல, நீங்க நின்னா போதும்னே அது வந்து கூட்டம்னே, நீங்க நடந்து பாருங்கண்ணே அது பேரணினே, ஆனா நீங்க உட்கார்ந்து பாருங்க அது பந்துனே அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டதுல உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்பெல்லாம் ரணகலமா கிடக்குங்கிற மாதிரி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நம்ம ஒரு எம்ஜிஆர், நம்மளை எம்ஜிஆராவே நினைக்க ஆரம்பிச்சாங்கல்ல மக்கள்லாம், எம்ஜிஆருக்கு அப்புறம் நமக்கு தான் அந்த கிரேஸ் இருக்கு அப்படின்னு அவரை நம்ப வச்சாங்க. பாவம் நல்ல மனுஷன் அவரு, தங்கமான மனுஷன். அவரை நம்ப வச்சு கடைசியில அவரை தவிர அந்த கட்சியில அவர் கூட போன எல்லாருமே விலகி போயிட்டாங்க. இப்ப வேற வழி இல்லாம மனசு விட்டு இறங்கி எல்லாத்தையும் மறந்துட்டு, எப்படி பங்காளி சண்டை எங்களுக்குள்ள நடந்தது, ஆமா அவர் நாங்க கேவலமா பேசியிருக்கோம், அவரும் எங்களை பேசியிருக்காரு, இது எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட், நாங்க சேர்ந்து எல்லாரும் அடிப்போம், எல்லாரும் எங்களை அடிச்சா நாங்க கேட்போம் அப்படிங்கிற மாதிரி இப்போ டிடிவி தினகரன் எப்படி எடப்பாடி பழனிசாமியோட இணைஞ்சிருக்காரோ அது போல தம்பி நீங்க எப்படி இணைஞ்சீங்க அது மாதிரி எங்களையும் இணைச்சு வைங்கன்னு சொல்லி அந்த கோரிக்கையை ஐயா ஓபிஎஸ் வச்சிருக்காரு. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்ட்ரிக்டா, நான் ஒரு ஸ்ட்ரைட் ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட் ஆபீசர், நான் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, பொதுக்குழு கூட்டு முடிவெடுத்தது, நான் எப்படி சேர்க்க முடியும், கட்சிக்குள்ள சேர்க்க முடியாதுன்ட்டு ஸ்ட்ரிக்டா டிடிவி தினகரனையோ சசிகலா அவர்களையோ ஓபிஎஸ்சியோ நான் கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டேன். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்குள்ள நீங்க சேருங்க, சேராம போங்க, அது எனக்கு பிரச்சனை கிடையாது. கட்சிக்குள்ள சேர்க்க முடியாது, சேர்க்க மாட்டேன், இது பொதுக்குழுவின் தீர்மானம், ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன்னு சொல்லி ஒத்த காலம் நிற்கிறார் இபிஎஸ். கொஞ்சம் சேர்த்துக்கோங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு காலையும் தரையில ஊனி கேட்கிறாரு ஐயா இ ஓபிஎஸ்.
நான் ரெடி, நான் ரெடி. திரு டி டி தினகரன் அவர்களும் அவருடைய அருமை அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரெடியா கேட்டு சொல்லுங்க.
அவர் அதிமுகவுக்கு போறேன், அதிமுக என்னை சேர்த்துக்கோங்க, அண்ணன் எடப்பாடியிடம் டிடிவி தினகரன் பேசணும் அப்படின்னு சொன்னது செய்தி இல்லை. அவர் அதிமுக இருந்தவர் தான், அதிமுக முதலமைச்சர் இருந்தவர் தான், அம்மாவின் தொண்டன் அப்படின்னு ஒரு சொல்றவர் தான், அம்மா தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒரு மீட்பு குழு வச்சிருந்தவர் தான். அதனால அவர் அதிமுக போய் சேர்றதோ இல்ல அதிமுக கூட்டணிகள் சேர்றதோ இல்ல பிஜேபியில போய் சேர்ந்துட்டு அதிமுக கூட்டணியில இருப்பதோ அது ஒரு பெரிய செய்தி இல்லை. ஆனா இளவு காத்த கிளி இளவு காத்த கிளிம்பாங்கல்ல, அந்த இளவு காத்த கிளிக்கு கூட ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைக்கும். ஆனா இங்க ஒரு இளவு காத்த கிளி ஒண்ணு இருக்கு. இவர் கூட்டணி வர போறாரு, அவரு கூட்டணி வர போறாரு, இவர்கிட்ட தென் மாவட்டமே இருக்கு, இவர்கிட்ட பெரிய சமூகம் இருக்கு, இவர் பெரிய பொலிட்டிக்கல்ல பத்து முறை இருந்தவர், இவர் எம்ஜிஆர் காலத்தாளு, மூணு முறை முதலமைச்சர், இப்படியெல்லாம் பேசி இவர் நம்ம கிட்ட வரப்போறாங்கன்னு சொல்லி நம்ம பக்கா மாச ஒரு குரூப்பு நம்ப வச்சிருக்கு. நம்ம பக்கா மாசுக்கிட்ட டிடி வரப்போறாங்க, ஓபிஎஸ் வரப்போறாங்க, சசிகலாவும் நமக்கு ஆதரவு தெரிவிக்க போறாங்க, அப்படி எல்லாரும் வரப்போறாங்க, வாமா பக்கா மாசு அப்படின்னு சொல்லி அவரை நம்ப வச்சிருக்காங்க. இப்ப பக்கா மாசுக்கு எப்பா டிடி வரனாங்க, டிடி வரல, டிடிவிலாம் இல்லை, வேணா கேடிவி இருக்குன்னு இருக்காங்க. எப்போ ஓபிஎஸ் வர போறாங்க, ஓபிஎஸ்லாம் இல்லை, வீட்டில் யூபிஎஸ் இருக்கு, வேணா சார்ஜ் போட்டு வந்து ஃபோனை சார்ஜ் போட்டுக்கன்ட்டாங்க. இப்போ யூபி ஓபிஎஸும் இல்லை, டிடிவியும் இல்லை, எதுவும் இல்லை. கடைசியில் காங்கிரஸ் எப்போ அவங்க பசை போட்டு செட்டிநாடு சிமெண்ட் இருக்குல்ல, அந்த செட்டிநாடு சிமெண்ட் போட்டு கட்டுன மாதிரி திமுகவையும் காங்கிரஸையும் கட்டி வச்சிருக்குப்பா. பிரிக்கிறதுக்குள்ள பெரும்பாடா இருக்கு, அதை பிரிக்கவும் முடியல. ஒரு பக்கம் காங்கிரஸ்ல நாலு பேர் தாவேக்காக்கு போலாம்னு சொன்னோம்னா நாற்பது பேர் நாங்கள் திமுக தான் இருப்போம்ன்றாங்க. அப்போ வந்து இருதலை கொல்லி பாம்பு மாதிரி முடிவெடுக்க முடியாம தவித்துக் கொண்டிருக்கார் ராகுல் காந்தி. போனா இப்பவே நீ தோக்க போறியா, இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு தோக்க போறியா, இப்பவே சாக போறியா, நாலு நாள் கழிச்சு சாக போறியாங்கிற மாதிரி காங்கிரஸ் தாவேக்காக்குள்ள போனா முடிஞ்சிரும் அப்படிங்கிறது ராகுல் காந்திக்கு தெரிந்த விஷயம். அதனால ராகுல் காந்தி அமைதி காக்கிறாரு. இருந்தாலும் இந்த ஜனநாயகன், இந்த சென்சாரு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி வச்சுக்கிட்டு அங்க ஒரு துண்டு போட்டு வைப்போம் எதுக்கும் அப்படின்னு துண்டு போட்டு வச்சிருக்காங்க. இப்போ காங்கிரஸும் போகல, டிடிவியும் போகல, ஓபிஎஸும் போகல, யாருமே போகாம சுவத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்காராம் பக்கா மாசு. இது ஒரு பக்கம்னா, இது வரைக்கும் கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக தவெக ஆரம்பித்த பிறகு பல்வேறு அரசியல் கட்சிகள் தவெக குறித்த விமர்சனம் வச்சாங்க. கொள்கை ரீதியா, விஜயனுடைய செயல்பாடு ரீதியா, கரூர் மரணத்துல அவருடைய செயல்பாடுகளை, அவர் போகாததை, அவர் நேரம் தாழ்ந்தி வந்ததை, அங்க மக்களுக்கு வந்து மக்களை போய் பார்க்காததை, ஓடி ஒளிஞ்சதை, நாலு நாள் கழிச்சு வீடியோ போட்டு சிஎம் சார் என்ன வேணா நீங்க எது வேணாலும் பண்ணுங்க, என் ஆட்களை விட்டுருக்கீங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சிஎம்கே தட்டன் பண்ற மாதிரி பேசினதை, இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ணி பேசினாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரைக்கும் தவெக குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல. ரொம்ப அவரு திமுக நமக்கு மட்டும் தான் எதிரிங்க, வேற யாரையும் பேச மாட்டாங்க அப்படின்ட்டு அவர் போயிட்டு இருந்தார். ஒரு வார்த்தை கூட பேசாதவர் ஒரே வார்த்தையில ஒட்டுமொத்தமான தாவேக்காவையும் ரெண்டா பொளந்திருக்காப்புல. என்ன கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னா, நம்ம ஊடகவியலாளர்கள்லாம் போயிட்டு சும்மா இருந்த மனுஷனை மனுஷனை சுரண்டி விடுற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு டிஆர்பி ஏத்தணும்ல, அதுக்காக கேள்வியை முன் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி உங்களையும் அவர் விமர்சனம் பண்றாரு ஊழல் சக்தின்னு அப்படின்னு கேட்டதுக்கு, ஏங்க நாற்பத்தோரு பேர் துள்ள துடிக்க சாகும்போது நாங்கள் போய் பார்த்தோம் மனிதாபிமான அடிப்படையில், எல்லாரும் போய் பார்த்தாங்க. அவங்க என்ன எங்கள் கட்சிக்காரங்களா, செத்து போனலாம் பார்த்தோம். இப்படி உங்களை பார்க்க வந்து இறந்து போயிருக்காங்க, அதை கூட பார்க்க முடியாது, நீங்களாம் ஒரு தலைவரான்னு இருக்காப்புல. அதாவது செருப்ப கழட்டி அடித்த மாதிரியான கேள்வியை கேட்டிருக்காரு. நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்து கிடந்த பிறகும் அவர்களை போய் பார்க்காத நீ எல்லாம் ஒரு தலைவனா? சினிமால நீங்க கோடி கோடியா சம்பாதிச்சீங்க, இப்ப பணத்தை விட்டு வந்துட்டேன் பணத்தை விட்டு வந்துட்டேன்னு சொல்றீங்களே, வருமானத்தை விட்டு வந்துட்டேன் வருமானத்தை விட்டு வந்துட்டேன்னு சொல்றீங்களே, யாருக்காக வருமானத்தை விட்டு வந்தீங்க? இதே கேள்வியை தான் அண்ணன் சீமான் கேட்டார். யாருப்பா உன்னைய வருமானத்தை விட்டு வர சொல்லுது? தமிழ்நாட்டு மக்கள்லாம் வீட்டு வாசல் நின்றுக்கிட்டு விஜய் நீங்க அரசியலுக்கு வாங்க, காவிரி பிரச்சனை தேக்கணுமா அரசியலுக்கு வாங்க, இந்த பாகுபலி படத்துல வந்தாரையா வந்தாரையா அப்படின்னு மக்கள்லாம் பாட்டு போடுவாங்கல்ல, தெய்வம் கோயில்ல இருந்து இறங்கி வந்திருக்கு அப்படின்னு பாட்டு பாடுவாங்க. அது மாதிரி பனையூர் வாசல்ல அந்த சிசிடிவி பார்த்துக்கிட்டு கச்சத்தீவை தீக்கணும், முல்லைப்பெரியார தீக்கணும், காவிரியில தண்ணி வாங்கி தரணும், ஆத்துமலை கொள்ளையை திறக்கணும், தளபதி அரசியலுக்கு வாங்க, தளபதி அரசியலுக்கு வாங்க. ரஜினிகாந்த் வீட்டு வாசல்லையாவது ரஜினிகாந்த் ரசிகர்கள் காத்து கிடந்து அரசியலுக்கு அவர் அழைச்சாங்க. தொண்ணூத்தாறுல இருந்து அழைச்சிருந்தாங்க, அவர் கடைசியா வரல. ஆனா இவரை யாரும் அரசியல் கூப்பிடல. இவரா வந்துட்டு நான் வருமானத்தை விட்டு வந்தேன், வருமானத்தை விட்டு வந்தேன், யார் யா உன்னை விட்டு வர சொன்னது அப்படிங்கிற கேள்வியை இதுவரைக்கும் அண்ணன் சீமான் கேட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காரு.
இன்றைக்கு நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்து விட்டோம். யாருக்காக உயிரிழந்தார்கள்? அவருடைய பேச்சை கேட்பதற்காக வந்த கூட்டம். என்ன பண்ணிருக்கணும்? நேரடியாக அங்க போயிருக்கணும். நாங்களாம் ஓடல. அவர்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஆறுதல் சொல்லலாம். இது போனோம். அந்த ஆறுதல் கூட உங்களால் சொல்ல முடியலையே. அப்புறம் கட்சி நடத்தி என்ன செய்ய போறீங்க? திரைப்படத்தில் இருக்க வரைக்கும் சம்பாரிச்சிங்க, இப்ப விட்டுட்டு வந்தீங்க. நான் பல பல்லாயிரக்கணக்கு கோடி விட்டுட்டு வந்தேங்கிறீங்க. யாருக்காக விட்டுட்டு வந்தீங்க? அதாவது விளையும் பயிர் முளையிலே தெரியுமாங்க. கொரோனா காலம் வந்தா இவ்வளவு வீட்டை விட்டு வெளியே வருவாரா? நான் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துக்கு நேரடியாக போனேன்.
நம்ம பெரிய பக்கா மாசு, நமக்கு பெரிய பிளாஸ்ட், நம்மகிட்ட பெரிய கிரௌட் இருக்கு, நம்மளை யாரும் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம நம்ம கூட்டத்தை விமர்சனம் பண்ணா ஓட்டு டிஸ்டர்ப் ஆயிரும், நம்ம இருக்க கிரௌடை அவங்க பயன்படுத்திக்க நினைப்பாங்க. நம்ம பெரிய உச்ச நட்சத்திரம், கேரியருடைய உச்சம், நம்ம வந்து பெரிய புள்ளி, பெரிய வகையரா, பெரிய தலைக்கட்டு, அதனால நம்மளை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற திமிரில் தான் எவனோ எழுதி கொடுக்கத மேடையில விசை பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்பதான் முதல் முறையாக அண்ணன் சீமான் விமர்சனம் பண்ணும்போது எதுக்குங்க சீமான் மட்டும் விமர்சனம் பண்றாருன்னு கேட்டாங்க. இன்னைக்கு எல்லாரும் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு தற்குறித்தனமான, ஒரு கேவலமான, ஒரு மோசமான, ஒரு அயோக்கியத்தனமான, ஒரு நாகரிகமற்ற, ஒரு அநாகரிகமான கூட்டம் தவெக கூட்டம் என்பதை இந்த தேர்தல் களம் நிரூபிக்கும். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வில்லிவாக்கம் வேட்பாளராக ரோசினி என்கிற ஒரு திருநங்கையை நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அறிமுகப்படுத்தி, இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி திருநங்கைகளுக்கு பாலின சமத்துவத்தை போற்றக்கூடிய வகையில நாம் தமிழர் கட்சி பாலின வேறுபாடு இன்றி திருநங்கை ஒருத்தரை களத்தில் நிப்பாட்டுது. ஏற்கனவே ஆர்கே நகர்ல அக்கா தேவி அவர்களை வேட்பாளர் நிறுத்தியது. அதே போல இந்த முறை ரோசினி அவர்களை, அவங்க ஒரு சமூக போராளி, நிறைய சமூக ஆர்வலர், பல்வேறு போராட்ட களத்தில் நின்னவங்க, அந்த திருநங்கை சமூகத்திற்காக தொடர்ச்சியா போராடக்கூடியவங்க. அப்படிப்பட்ட ஒருத்தங்களை களத்துல வில்லிவாக்கத்துல நிப்பாட்டுறாங்க. இதை நிப்பாட்டுறதை சொல்லி நாம் தமிழர் கட்சி சமூக வலைதளங்கள்ல அவங்களுடைய புகைப்படத்தை போட்டு வில்லிவாக்கத்துடைய வேட்பாளராக ரோசினி அவர்கள் அறிவிக்கப்படுறான்னு போடுறாங்க. கீழே கமெண்டை பார்த்தா மொத்த தாவேக்காவுடைய இந்த அரகன்ஸ் கும்பல் இருக்கு, அரகண்டு கும்பல், இந்த வல்கர் வாரியர்ஸ், அவங்களை ஒரு திருநங்கையை எவ்வளவு மோசமாக சித்தரிச்சு இந்த பொது சமூகத்தில் பேசுவான்ல, கேவலமா படிக்காத அரிகட்ட கேவலமான ஈழி இழிபிறவிகள், அதுபோல வார்த்தைகளை பயன்படுத்தி ஆபாசமான பாலியல் ரீதியான கருத்துக்களை போடுறான். இதுதான் ஒட்டுமொத்தமான தவெக கட்சியினுடைய நிலைப்பாடு. அவன் கட்சிக்கார அத்தனை பேரும் அப்படிதான் இருப்பான். ஒரு ஒரு திருநங்கைனா இப்படிப்பட்டவதான், ஒரு திருநங்கைனா இப்படித்தான் இந்த சமூகம் அணுகும், ஒரு திருநங்கைனா இப்படித்தான் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு கேடுகட்ட மனப்பான்மையில் இருந்து கொண்டு சமூகம் பெருமையாக கொண்டாட வேண்டும் என்றுதான் அண்ணன் சீமான் பார்த்து பார்த்து சமூக நீதி, சமத்துவம், பாலின சமத்துவம் என்ற அடிப்படையில திருநங்கை நிப்பாட்டார். அதையும் கேவலப்படுத்துகிறது தவெக கும்பல் என்றால் இது அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய கும்பல்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.